نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه حين قال رسول الله صلى الله عليه وسلم: لا عدو ولا صفر ولا هام. فقال أعرابي: يا رسول الله، فما بال الإبل تكون في الرمل كأنها الرباع فيجيء بعير الأجرب فيدخل فيها فيجربها كلها إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இந்த மூட நம்பிக்கையான விஷயங்களில் சிலவற்றை வந்து பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அன்றைய அரபகாலமும் சரி, உலகத்தில் பல்வேறு இடங்களில் அன்றைய காலகட்டத்திலிருந்தே சிலவிதமான மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருந்து கொண்டிருந்தது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் மூட நம்பிக்கைகள் இருந்ததோ அதையெல்லாம் கூடாது என்பதாக தடை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதிகளுடைய பற்றி தான் பார்க்க இருக்கக்கூடிய பாடமாக இன்று இருக்கின்றது. முதலாவதாக தொற்று நோய் என்று சொல்லக்கூடிய ஒரு நோயுடைய இந்த தொற்று நோய் என்பது இருக்கின்றது என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒருவருடன் இருக்கக்கூடிய ஒரு நோய் மற்றவருக்கு அப்படியே பரவுகின்றது. இரண்டாம் நபருக்கு மனிதனுக்கு நோய் பரவிவிட்டது என்பதாக இவர்கள் சொல்கின்றார்கள். இந்த தொற்று நோய் என்பது இல்லை, ஆனால் இறைவன் நாடினால் அது ஏற்படும் எனக்கூடியதை மறந்து விட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர் போய் பக்கத்துல உட்கார்ந்தீங்க, அதனால தாங்க எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு என்பதாக சொல்றாங்களே. அவர் பக்கத்துல போனீங்க, அதனால தாங்க எனக்கு அம்மா வந்துருச்சு, அவரை நான் பார்த்தீங்க, அதனாலதான் எனக்கு கண் வலி வந்துருச்சு, இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவர்னால் தான் எனக்கு ஏற்பட்டது என்று சொல்வது தவறு. அதனாலதான் எனக்கு தொத்திக்கிருச்சு அப்படின்னு சொன்னா அது தவறு. ஆனால் அல்லாஹ் தஆலா இயற்கையாக தரக்கூடியது இருக்குது. அதே சமயத்துல இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கல. என்ன, காற்றினால் பரவக்கூடிய நீரினாலோ அல்லது காற்றினாலோ ஒரு மனிதனுக்கு நோய்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி அப்படின்னா அது இல்லைங்கிறது வர இது செய்யல. அந்த காலகட்டத்துல ஒரு பெரும் ஒரு வியாதி வந்தது. அது பனி இஸ்ரவேலர்களுக்கு ஏற்பட்டதுடைய ஒரு வியாதி என்பதாக சொல்கின்றார்கள். ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது அதுதான் சொல்றாங்க, பனி இஸ்ரவேலர்களுக்கு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு, அது சோதனைக்காக வேண்டி என்பதாகவும் வேதனையாகும் என்பதாக சொன்னாங்க. என்னன்னா இவங்களுக்கு ஒரு விதமான ஹிஜ்ரி பதினெ பதினெட்டாவது நூற்றாண்டில் ஏற்பட்டதுடைய ஒரு வியாதி, அதாவது கிபி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது இந்த ஆண்டு வட்டத்தில் ஏற்பட்டது. ஷாம் சிரியா நாடுகளில் ஏற்பட்ட அமவாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாதி. இது என்னன்னா காட்டில் இருந்து ஒரு கிராமத்திற்கு மட்டும் இந்த வியாதி பரவிட்டு இருந்துச்சு. அப்ப உடனடியாக அதையெல்லாம் லாக் செஞ்சுட்டாங்க. அதுக்குள்ள நீங்க யாரும் போகக்கூடாது, அதுல இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது என்பதாக இருந்தாங்க. அதான் எப்படி முடிஞ்சிருக்கோம் அப்படின்னா, நமக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப சமீபத்தில் நாம் பார்த்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டதுடைய கொரோனா. இந்த கொரோனா தொற்றுடைய காரணம் என்ன அப்படின்னா, இது காற்றில் பரவக்கூடியது, கிருமிகள் காற்றில் பரவக்கூடியது. ஆரம்பத்திலேயே ஸ்டார்டிங்லேயே இது எங்க ஏற்பட்டதோ அந்த ஊர்களில் அப்படி தடுக்கப்பட்டிருந்தால் யாரும் உள்ள போகாத அளவுக்கு, யாரும் வெளியே வராத அளவுக்கு இருந்துச்சுன்னா அங்கேயே அதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறார். நானே எல்லாம் பரவ விட்டதற்கு பின்னால் உலகம் முழுவதும் ஆச்சு, எல்லாமே உலகம் முழுவதுமே அதை அகப்பட்டுக் கொண்டது. அப்ப காற்றினாலோ நீரினாலோ ஏற்படக்கூடிய வியாதிகள் இருக்கின்றது. சில இப்ப மழை பெய்ய காலகட்டங்கள் வருது, திரும்பி மழை வெயில் மாறி மாறி அடிக்குது. திடீர்னு இந்த டைம்ல பார்த்தா ஜுரங்கள் எல்லாம் தீவிரங்கள் அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து நீரினால் ஏற்படக்கூடிய ஒரு வியாதி, இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு மனிதனால் தான் எனக்கு ஏற்பட்டது. அவனுக்கு எதிர்ப்பு சக்திகள் கம்மியாக இருந்தது, அதனால ஏற்பட்டதுன்னா உனக்கு எதிர்ப்பு சக்திகள் கம்மியாக இருந்தால் உனக்கு ஏற்படும். அப்ப இது வந்து எந்த ஒரு காரணத்தினால ஒரு மனிதனுக்கு பக்கத்தில் தொற்று இருந்தது அதுதான். ஏன்னா அரபியர்கள் கேட்டாங்க, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுதக்கூடிய ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது சொல்றாங்க, சபர் தொற்று என்பது கிடையாது, ஆந்தைகள் ஆந்தையால் சகுனம் பார்ப்பது கிடையாது என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு கிராமவாசி சொன்னாங்க, கேட்டாங்க, தொற்று நோய் என்பது கிடையாதுன்னு சொன்னேன். ஒரு கிராமவாசி கேட்டாரு, அல்லாஹ் ரசூலே, பாலை மணலில் மான்களை போன்று ஆரோக்கியத்துடன் துள்ளி திரியும் ஒட்டகங்களிடம் சிறங்கு பிடித்த ஒட்டகம் வந்து அவற்றுக்கிடையே கலந்து அவை அனைத்தையும் சிறங்கு பிடிக்க வைக்கின்றது. அவற்றின் நிலை என்ன? தொற்று நோய் இல்லையா என்பதாக அவர் கேட்கிறார். நல்லா இருந்த ஒட்டகத்தோட ஒரு ஒட்டகம் போதுங்க, சிறங்கு பிடிச்ச தீக்கு பிடிச்ச ஒட்டகம் முன்ன பாத்தீங்கன்னா எல்லா ஒட்டகமும் அதே போல ஆயிடுச்சு, இது தொற்று இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்படி என்றால் முதல் முதலில் சிறங்கு பிடித்த ஒட்டகத்திற்கு அந்த நோய் தொற்ற செய்வது எங்க இருந்து தொற்றுச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப என்னன்னா, இதுக்கு எதிர்ப்பு சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுபோல அதுக்கு எதிர்ப்பு சக்திகள் குறையக்கூடிய சமயத்தில் அப்படி ஷிஃப்ட் ஆயிடும். அந்த சமயத்தில் அது அட்டாக் ஆகும், காற்றின் மூலியமாக அட்டாக் ஆகும். ஆனா இது வந்து அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால்தான் ஏற்படுது, எந்த ஒன்றினுடைய காரணத்தால் ஏற்படலங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, பறவை சகுனம் என்பது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி மறுக்கிறாங்க. ஒருவர் ஒரு வேலையை செய்வதற்காக அந்த அரபு காலகட்டங்கள்ல என்ன இருந்துச்சுன்னா பூனையை விடுவாங்க. நம்ம நம்ம இதுல பூனைகள் சொல்லுவோம், அவங்க வந்து பறவைகள் விடுறாங்க. வலது பக்கத்துல இருந்து பறவை பறந்து போச்சுன்னா அவங்க காரியம் சக்சஸ் ஆகும். அது இடது பக்கத்துல இருந்து பறந்து போச்சுன்னா அவங்க காரியம் வந்து தோல்வி அடையும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மள்ட்ட இருந்து போவாங்க, பூனை குறுக்கு போயிடுச்சுன்னு சகுனம் பார்ப்பாங்க, ஆஹா சரியில்லைங்க, அது பூனை எந்த சைடு இருந்து வந்துச்சு, இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போச்சு, இல்ல வலது பக்கம் இருந்து இடது பக்கம் போச்சு, அப்ப நல்லது கெட்டது அப்படின்னு பார்ப்பாங்க. இப்படி சகுனங்கள் என்பது பார்ப்பது கிடையாது. அது அது வாட்டுக்கு பறந்து போகுது, அது இலையை தேடிக்கிட்டு போகுது, இந்த இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம. அதே போல ஆந்தைகள் ஆந்தைகளை பற்றி நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆந்தைகள் ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வந்து அமர்ந்தது என்றால் அந்த வீட்டுல மரணம் உண்டாகும் அப்படின்னு நினைச்சாங்க. யார் வீட்டு மாடியில வந்து ஆந்தைகள் உட்கார்ந்து அது மரணம் உண்டாகுனாங்க. ரெண்டாவது ஒண்ணு என்னன்னாங்க, ஆந்தைகள் வந்து இறந்தவர்களுடைய எலும்புகள் ஆந்தையாக மாறி உருவெடுத்து வந்திருக்கு, மறுபிறவி போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இன்னைக்கு நம்ம இப்ப தமிழ்நாட்டுல அதிகமாக சொல்லக்கூடியது, மாற்று சகோதரர்கள் சொல்லக்கூடியது, காகங்கள் வந்து உங்க பித்திருக்கள் காகங்களாக வந்திருக்காங்க முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் கிடையாது. அப்ப இது இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி வெளிக்கிறாங்க. அதே போலதான் வந்து சபரி என்று சொல்லக்கூடியது ஒரு விதமான வியாதியை சொல்லக்கூடியதாக குறிக்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த வியாதி எப்படி இருக்குன்னா, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய புழு, இந்த கிருமிகளை வைத்து அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப இந்த சபரியக்கூடிய ஒரு புழு வந்து வயிற்றுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அது என்ன செய்யுமா, பசியினால இருக்கையில உணவு கிடைக்காட்டி நம்மளுடைய குடல் எல்லாம் உன்னுடைய குடல் எல்லாம் சாப்பிட்டோம், இதனால உனக்கு மரணம் உண்டாயிரும், நீ மௌத்தா போயிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் கொஞ்சம் மெலிஞ்சா அப்படின்னா உனக்கு சஃபர் புழு வந்துருச்சு போ, நீ சாகத்தான் போற, மௌத்தா போத்தான் போற அப்படின்னு சொல்லி பயங்காட்டக்கூடிய அளவுக்கு இவர்கள் வந்தார்கள். இந்த சமயத்துல வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி ஒரு புழுவும் கிடையாது, அப்படி ஒண்ணும் கிடையாது, கிருமிகள் இருக்கிறது, வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய ஏனைய புழுக்கள் என்கிறது இருக்குது, அது வெளியேற்றக்கூடியதற்கு வழிகள் இருக்குது. இந்த சப்பரங்கிற புழு வெளியே வராது, எல்லா புழுக்களும் எல்லாத்தையும் தின்றும் அப்படிங்கிறாப்புல பயமுறுத்தி வச்சிருந்தாங்க. அது இல்லை என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே போல சஃபருங்கிறது அவங்களுக்கு புனித மாதமாக மாத்தினாங்க. போருடைய முஹர்ரமுடைய மாதத்துல இவங்களுக்கு அறுவடைகள் இவர்கள் போர் தொடர்ந்து இருந்தாங்கன்னா சஃபருடைய மாதத்தை டக்குன்னு புனித மாதமாக மாத்திடுவாங்க, முஹர்ரத்தை இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. இது இப்படிலாம் கிடையாது. சஃபருடைய மாதம் பீடையும் கிடையாது, புனிதம் கிடையாது, சாதாரண மாதம் தான் அப்படின்னா. அதே சமயத்துல நட்சத்திரங்களை பார்த்து இவர்கள் ஜோசியம் சொல்லக்கூடியவர்களாக நட்சத்திரங்களை வைத்து இந்த நட்சத்திரம் வந்து, ஏன்னா நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு சுற்றுப்பாதைகள் இந்த நட்சத்திரங்கள் சென்று கொண்டிருக்கும். அப்ப என்னன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களும் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வந்து மறையக்கூடியதாகவும், கிழக்கிலிருந்து மேற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்காகவும் இது மறைந்து இப்படி உதயமாகக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கும். இப்ப இவங்க சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரம் போய் மறைந்துருச்சுல, மறைஞ்சுன்னா மழை வரும், இந்த இது வந்துச்சுன்னா இதாகும், இந்த நட்சத்திரனாலதான் மழையே கிடைக்குது, அல்லாஹ்னால கிடைக்கிறதுன்னு விட்டு இந்த நட்சத்திரனாலதான் வருது மழையே வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சகனம் தான் கூடாதுப்பா, நட்சத்திரத்தை வச்சு எந்த ஒண்ணும் இல்லைன்னாங்க. ஆறாவதாக வர்ணஜாலம் காட்டுவதாக நம்பப்பட்ட சைத்தானுடைய மூடநம்பிக்கை. இப்ப என்ன செஞ்சாங்க, சைத்தான் வந்து இந்த காடுகளுக்குள்ள போனா அங்க போனோம்னா சைத்தான் புடிச்சுக்குவான், சைத்தான் உணவா தின்னுவான் அப்படின்னு சொல்லி நம்மள இப்ப சொல்ல சொல்லுவாங்க. நமக்கு வரக்கூடாது சொன்னா பேய் பிடிச்சிருக்குங்க, நைட் டயத்துல சுடுகாடு சைடு போனீங்கன்னா பேய் பிடிச்சிருக்குங்கன்னு சொல்லுவாங்க. கபிஸ்தான் சைடு போனாலே அதனாலே இந்த பாதை பக்கமா போறதுக்கே பயப்படுவாங்க. கொஞ்சம் ஏய் அங்க போகாத போகாதா, எத்தனை தூக்கு மாட்டி செத்தவரை தூக்கி புதைச்சிருக்காங்க, அப்படியே வந்து அவனை புடிச்சுக்குவான் தாவி இப்படிலாம் சொல்லி பயங்காட்டி வைப்பாங்க, இப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. இது என்பது இல்லை என்பதாக இருந்தாங்க. ஏழாவதாக ஒட்டகத்துடைய ஆரோக்கியமான ஒட்டகத்துடன் ஒரு ஒட்டகங்கள் கலக்கப்பட்டால் அதற்குரிய சீப்புகள் இதற்கு ஒட்டி கொண்டும் என்று சொன்னார்களே, அதுவும் இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி இருக்கிறாங்க. ஆக இப்படியா கொண்ட மூட நம்பிக்கைகள் ஒரு மனிதனுடைய புத்திக்கு எட்டாத மூட நம்பிக்கையை ரசூலுல்லாஹி மறுத்திருக்கின்றார்கள், அது இல்லை என்பதாக தடுத்திருக்கின்றார்கள். அப்படி அதில் மூழ்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடியதுடைய ஈமானில் பலகீனப்பட்டு ஈமானே போவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுகின்றது என்பதை இந்த ஹதீஸ்களின் வாயிலாக நாம் விளங்க முடிகிறது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.